இந்த வீடியோவில் எருக்கம் பூ மாலை எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி எருக்கம் பூ எடுத்துக்கோங்க. அப்புறம் சாமந்தி ரோஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக எப்படி கட்டுறதுன்னு கோக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இந்த மாதிரி நூல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சைஸ் மாலை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா 4 பட்டியை கோர்த்து எடுத்துக்கோங்க. எருக்கம் பூ வந்து இந்த மாதிரி எல்லாம் அந்த இதழ்கள்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மொட்டாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒன்று மேலே ஒன்று கீழே பார்த்தா மாதிரி வச்சுருக்கேன். பாருங்கள், நான் கோக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று மேலே பார்த்தா மாதிரி, அதுக்கு மேலேயே இருக்கிறது கீழே பார்த்தா மாதிரி. ஸோ அந்த மாடல் வந்து உங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. கோர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் அடுத்த பூ. இதே மாதிரி ஒரு ஒரு பூவாக நம்ம கோர்த்துக்கலாம். ஒரு பூ மேல் சைட் பார்த்தா மாதிரி, அதே இதில் இன்னொரு பூ வந்து கீழ் சைட் பார்த்தா மாதிரி. இந்த மாலை ஃபுல்லாகவே நம்ம இந்த மாதிரி தான் கோக்க போகிறோம். ஒரு ஒரு பூவாக இந்த மாதிரி நம்ம கோர்த்துக்கலாம். அடுத்த பூவும் அதே மாதிரி தான். இந்த மாதிரி உங்களுக்கு கோக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்ம கோர்த்துலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் பார்க்கறதுக்கு அழகாக நீட்டாக இருக்கும். விநாயகருக்கு உகந்த இந்த எருக்கம் பூலேயே நம்ம நிறைய மாடல்ஸ் இருக்குது. நம்ம ஒவ்வொரு விதமாக கட்டிக்கலாம். இந்த பாருங்க, ஃபுல்லாக நான் கோர்த்து முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் இந்த கீழே வந்து அதே மாதிரி கீழே ஒரு சாமந்தி, அப்புறம் கீழே பார்த்த மாதிரி ஒரு 2 ரோஸ் கொடுத்துக்கலாம். ஒரு சாமந்தி 2 ரோஸ், அந்த காம்பெல்லாம் கட் பண்ணி இந்த மாதிரி கோர்த்துக்கோங்க. நம்ம எப்பயும் மாலை எப்படி கோப்போமோ அந்த மாதிரி தான் மேலே முடிச்சு போட்டுக்கலாம். கீழே வந்து நான் நூல் விட்டுருக்கேன் ஜாயின் பண்ணுறதுக்காக. நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ வந்து அந்த 2 பக்கமும் நூல் விட்டுருக்க பார்த்தீங்களா, அங்கே இங்கே ஜாயின் பண்ணிடலாம். இந்த 2 பக்கம் நூல் விட்டுருக்கேன்ல, அது 2 சைடும் ஜாயின் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கோங்க. ஒரு 4-5 முடி போட்டுக்கோங்க நல்லா டைட்டாக. பாருங்கள், இவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கீழே அந்த ரெடி பண்ண பார்த்தீங்களா 2 ரோஸும் ஒரு சாமந்தின்னு, அது அந்த மாலையோட சென்டரில் நடுப்பகுதியில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக ஒரு 5 மினிட்ஸில் நம்ம கட்டியாச்சு. இதுக்கு பூ கட்டுறதுன்னு அவசியமே கிடையாது. நமக்கு நூல் தான் கோக்க போகிறோம். ஊசி நூலில் கோர்த்து தான் பண்ண போகிறோம். எவ்வளோ நீட்டாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.